வாழப்பாடி அருகே வேலூரில் மிகவும் பழமை வாய்ந்த வெள்ளிமலை வேல்முருகன் கோவிலில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே வேலூரில் மிகவும் பழமை வாய்ந்த வெள்ளிமலை வேல்முருகன் திருக்கோவில் அமைந்துள்ளது. திருக்கோவிலில் தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி, வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை உள்ளிட்ட முருகப்பெருமானின் அனைத்து திருவிழாக்களும் சிறப்பு பூஜைகளுடன் கொண்டாடப்படுகின்றன. அந்த வகையில் நேற்று பங்குனி உத்திரத்தில் வெள்ளிமலை வேல்முருகனுக்கு பல்வேறு வாசனை திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வெள்ளிமலை வேல்முருகன் உற்சவரை டிராக்டர் வாகனத்தில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பின்பு தேர் பல்லாக்குடன் ராஜவீதி வழியாக கொண்டு வரப்பட்டது. மேலும் முருக பக்தர்கள் காவடி எடுத்து முருகன் பாடலுக்கு மேளதாளங்களுடன் ஆடி பாடி மகிழ்ந்து ஊர்வலமாக வந்தனர். அதனைத் தொடர்ந்து திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
தமிழ் மொழி காத்த தலைவனையா, ஞான பழம் கேட்ட குழந்தை ஐயா, அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யும் ஏசாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு.